எல்லாருமே காலேஜ் ஸ்டூடெண்ட், இன்டர்ன்ஷிப்புக்காக வந்திருக்கோம். இன்னைக்கு வந்து உங்ககிட்ட மெடிக்கல் இன்சூரன்ஸை பத்தி டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கிறதுக்காக வந்திருக்கோம் சார். மெடிக்கல் இன்சூரன்ஸ்னா என்னன்னு சொல்லுங்க சார்.
ஓகே, ஒரு கேள்வியோட நான் ஆரம்பிக்கிறேன். பத்து வருஷத்துக்கு முன்னாடி ஒரு ஹார்ட் சர்ஜரியோ இல்லை பிரெயின் சர்ஜரியோ ரைட் ஒரு கிட்னி ரீப்ளேஸ்மெண்ட்டோ பண்ணுறதுக்கும் இன்றைக்கும் செலவுகள் அதிகமாக இருக்கா குறைவாக இருக்கா?
அதிகமாக இருக்கு.
அதிகமாக இருக்கு.
கொஞ்சம் அதிகமாக இருக்கா, நிறைய அதிகமாக இருக்கா?
நிறைய இருக்கு.
நிறைய அதிகமாக இருக்கு.
நிறைய அதிகமாக இருக்கு, ரைட்? ஸோ அப்போது இதுதான் என்ன சொல்றோம், மெடிக்கல் இன்ஃப்ளேஷன் சொல்லி சொல்கிறோம், ரைட்? பணவீக்கம் வந்து ஒரு சர்டன் பர்சன்டேஜ்ல வருதுன்னா இன்னைக்கு மருத்துவ செலவுகளுடைய பணவீக்கம் பன்மடங்கா இருக்குது. இன்னும் பத்து வருஷம் கழிச்சு ஒரு ஆர்டினரி ட்ரீட்மெண்ட்டுக்கே கண்டிப்பா ஒரு ஹாஸ்பிட்டல் போனாலும் லட்சக்கணக்கு தகுந்த பில்லு வரவே வராது. எல்லாம் பெரிய அமௌண்ட்ஸ் தான் வரப்போகுது, அது கம்மியாக வரதுக்கு வாய்ப்புகளே இல்லைங்கிற மாதிரி இருக்குது. அப்போ ஒவ்வொரு மனிதனும் இல்லை ஒவ்வொரு குடும்பமும் ஃபினான்ஷியல் செக்யூரிட்டி, ஒரு நிதி பாதுகாப்பு வேணும்னா அவங்களுக்கு வெறும் சேவிங்ஸ் இன்வெஸ்ட்மெண்ட் மட்டும் இருந்தா பத்தாது, எதிர்பாராத மருத்துவ செலவுகள் வந்தால் பாதுகாக்கிறதுக்கு மருத்துவ காப்பீடு அவசியமானது. ஸோ எதிர்பாராத மருத்துவ செலவுகள் வந்ததுன்னா அந்த செலவுகளை நஷ்டத்தை ஈடு செய்யறதுக்குன்னு சில நிறுவனங்கள், ஹெல்த் இன்சூரன்ஸ் கம்பெனிஸ் இருக்காங்க. ஸோ அவங்க கிட்ட நம்ம ஒரு பாலிசி எடுத்துட்டோம்னா அதுக்கு ஒரு அமௌண்ட் நம்ம பே பண்ணணும், ப்ரீமியம் கட்டிட்டோம்னா ஸோ அந்த மாதிரி நஷ்டம் வர சூழ்நிலை வரும்போது அவங்க நமக்காக அந்த நஷ்டத்தை ஈடு செய்வாங்க. அதுதான் மெடிக்கல் இன்சூரன்ஸ். புரிஞ்சுங்களா?
Okay sir.
Okay
Insurance premium monthly, quarterly, yearly எப்படி கட்டலாம் சார்?
ஓகே ஸோ அந்த ப்ரீமியம் உங்களுக்கு இத்தனை லட்சம் வேணும்னு வச்சுக்கோங்க, பத்து லட்ச ரூபா கவரேஜ் வேணும், இருபது லட்ச ரூபா கவரேஜ் வேணும், ஒரு கோடி ரூபா கவரேஜ் வேணும்னா இவ்வளோ ரூபா அப்படின்னு சொல்லிட்டு ஃபிக்ஸ் பண்ணுறாங்க இன்சூரன்ஸ் கம்பெனிஸ். அதை நீங்கள் பொதுவாக மெடிக்கல் இன்சூரன்ஸ் பொறுத்த வரைக்கும் ஆண்டு ப்ரீமியம் தான் கலெக்ட் பண்ணாங்க, ஆனுவல் ப்ரீமியம் தான் கலெக்ட் பண்ணுறாங்க. வருடத்துக்கு ஒரு ஒரு முறை அந்த அமௌண்ட்டை பே பண்ணணும். ஆனால் இன்றைக்கி சில நிறுவனங்கள் பார்த்தீங்கன்னா குவார்டர்லி, ஹாஃப் இயர்லி ஆப்ஷன் கொடுக்குறாங்க. ஆனால் பொதுவாக ஆனுவல் ப்ரீமியம் தான் கவுண்டர் இருக்குது மெடிக்கல் இன்சூரன்ஸ் பொறுத்த வரைக்கும். லைஃப் இன்சூரன்ஸ் பொறுத்த வரைக்கும் மந்த்லி ஆப்ஷன்ஸ் கூட இருக்குது. இதே சில நிறுவனங்கள் இன்னைக்கு என்ன பண்றாங்கன்னா, நீங்க ஆனுவல் ப்ரீமியம் கால்குலேட் பண்ணிட்டேன் சார், நீங்க கிரெடிட் கார்டில் பே பண்ணி அதை இஎம்ஐ கன்வெர்ட் பண்ணிக்கோங்க, இல்லை நாங்கள் இன்னொரு லோன் ஏஜென்சி ஒரு டைப் பண்ணியிருக்கோம், அவங்க மூலமா நீங்க மந்த்லி ஆப்ஷன் சூஸ் பண்ணிக்கலாம்னு சொல்லி சொல்றாங்க. ஸோ ஒவ்வொருத்தருடைய வசதிக்கு தகுந்த மாதிரி சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி நம்ம சூஸ் பண்ணி பே பே பண்ணிக்கலாம்.
Okay sir.
Sir, இப்போ வந்து நம்ம ப்ரீமியம் நடுவில் ஒரு தடவை ப்ரே பே பண்ணாமல் விட்டுட்டோம்னா என்ன ஆகும் சார்?
ஓகே, ஸோ மெடிக்கல் இன்சூரன்ஸை பொறுத்தவரைக்கும் ரொம்ப முக்கியமானது ப்ரீமியம் கரெக்டாக கட்டியிருக்கணும், டியூ டேட்டுக்கு முன்னாடி கட்டியிருக்கணும். அட்லீஸ்ட் அந்த டியூ டேட் கண்டிப்பாக கட்டி ரெனியூ பண்ணி ஆக வேண்டும். ஏன்னா யோசிச்சு பாருங்க, ஒருத்தங்க பத்து லட்ச ரூபாய் இருபது லட்ச ரூபாய் கவரேஜ் கட்டுறாங்க, ஒரு நிறுவனம் தருது, அதுக்கு நம்ம செலுத்துகிற அமௌண்ட்டு குறைவான தொகை, அவ்வளோ ரிஸ்க் அவங்க எடுக்கிறாங்க. அப்போ நம்ம கரெக்டான தவணையை கட்டினா தான் அவங்க நமக்கு அந்த கவரேஜ் கொடுக்க முடியும், ரைட்? ஸோ இந்த ரெனியூவல் பீரியட் யூஸ்வலாக அந்த ஒன் இயர் இருக்குன்னு வச்சுக்கோங்க. இப்போ ஏப்ரல் ஒன்று ஒருத்தர் பாலிசி எடுத்திருக்காருன்னா மார்ச் முப்பத்தொன்னோட அந்த பாலிசி முடியும். அந்த மார்ச் கடைசி வாரத்துலேயே அவங்களுக்கு ரெனியூவல் ரிமைண்டர்ஸ் வந்துடும், இமெயில் மூலமாக எஸ்எம்எஸ் மூலமாக வரும். அவங்க அதுக்குள்ள கரெக்டாக ரெனியூ பண்ணிட்டாங்கன்னா பிரச்சனை இல்லை. ஆனால் ரெனியூ பண்ணாமல் விட்டாங்கன்னா அந்த பாலிசி அதுக்கப்புறம் கவரேஜ் கிடைக்காது.
சார் தெரியாம மிஸ் ஆயிடுச்சு, ஏதாவது வாய்ப்பு இருக்கான்னா உங்களுக்கு எக்ஸாம்ல கிரேஸ் டைம் கொடுக்குறாங்க இல்லையா, அந்த மாதிரி இங்க கிரேஸ் பீரியட் ஒன்று இருக்கு. முப்பது நாட்கள் கிரேஸ் பீரியட் இருக்கு. அந்த பாலிசி காலாவதியாகி முப்பது நாளுக்குள்ள அந்த பணத்தை கட்டிட்டா சேம் இன்சூரன்ஸ் பிரீமியமோட அந்த பாலிசியோட பெனிஃபிட்ஸ் கேரி ஓவர் ஆகும். ஆனா அந்த இடைப்பட்ட காலம், உதாரணத்துக்கு பத்து நாள் கழிச்சு ஒருத்தர் பே பண்றாருன்னா அந்த பத்து நாளைக்குள்ள ஒரு மெடிக்கல் கிளைம் வந்து அந்த அந்த காசு ஒன்றும் தர மாட்டாங்க. அந்த நஷ்டம் நமக்கு ஈடு செய்ய முடியாது. புரிஞ்சுங்களா? அதனால மெடிக்கல் இன்சூரன்ஸ் பொறுத்த வரைக்கும் கம்பல்சரியா அந்த டேட்ல கட்டுறது மிக மிக அவசியமானது. அதை மிஸ் பண்ணக்கூடாது.
Okay.
okay,
Okay sir. Sir, medical insurance cancel பண்ண முடியுமா சார்?
இங்க கேன்சலேஷன் அப்படின்னா உங்களுக்கு என்ன பணம் திரும்ப வரும்னு நினைக்கிறீங்க இல்லையா? ரைட். அந்த இன்சூரன்ஸோட கால நீங்க எடுத்து கொஞ்ச நாள் கழிச்சு கேன்சல் பண்ண கேன்சலேஷன் ரிக்வெஸ்ட் கொடுத்தீங்கன்னா எவ்வளவு காலம் வரைக்கும் அந்த இன்சூரன்ஸ் கவரேஜ் கொடுத்தாங்களோ அதுக்குரிய ப்ரீமியம் அந்த கம்பெனி எடுத்துட்டு பேலன்ஸ் உங்களுக்கு ரீஃபண்ட் பண்ணிடுவாங்க. ஆனா பொதுவா இன்சூரன்ஸ் ப்ரீமியம் இந்த மெடிக்கல் இன்சூரன்ஸை கேன்சல் பண்ணாதீங்க. ரைட். ஏன்னா அது வந்து ஒரு நீடித்த காலத்துக்கு இருக்கிறது ஒன்று. இதுல முக்கியமானது என்ன, இன்சூரன்ஸ்ல மெடிக்கல் இன்சூரன்ஸ் பொறுத்த வரைக்கும் குறிப்பிட்டு சொல்லணும்னா வெயிட்டிங் பீரியட் ஒன்று இருக்கு, காத்திருப்பு காலம். அந்த வெயிட்டிங் பீரியட் தான் ரொம்ப முக்கியமானது. ஒரு மூணு வெயிட்டிங் பீரியட் இருக்குது, சரிங்களா? முப்பது நாள் வெயிட்டிங் பீரியட். ஃபர்ஸ்ட் முப்பது நாளைக்கு எந்த கவரேஜும் தர மாட்டாங்க எக்ஸெப்ட் ஆக்சிடென்ட்ஸ். அதுபோக ஒரு குறிப்பிட்ட வகையான நோய்களுக்கு two year waiting period, three year waiting period. ஏற்கனவே உடம்புல இருக்க ப்ரீ எக்ஸிஸ்டிங் டிசீசஸ் இருக்கும், அதுக்கு வந்து three year waiting period, four year waiting period. ஒவ்வொரு நிறுவனங்களும் ஒவ்வொரு மாதிரி வச்சிருக்காங்க. நம்ம Valam Valamariya Aaval சேனல்ல மருத்துவ காப்பீட்டில் கவனமா இருக்க வேண்டிய விஷயங்கள் ஒரு பெரிய வீடியோ போட்டிருக்கோம். அதை பார்த்தீங்கன்னா இன்னும் டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கலாம். ஸோ ஒவ்வொரு தடவை அந்த மெடிக்கல் இன்சூரன்ஸ் கேன்சல் ஆனாலோ இல்லை ரெனியூ பண்ணது அப்படியே நீங்க கேட்டபடி விட்டு போனாலோ அந்த வெயிட்டிங் பீரியட் பெனிஃபிட் போயிடும். நீங்க ஃப்ரெஷ்ஷாக எடுக்கிற மாதிரி தான், அப்ப இருந்து பாலிசி எடுக்கிற மாதிரி தான் இருக்கும். அதனால மெடிக்கல் இன்சூரன்ஸ் பொறுத்த வரைக்கும் முடிஞ்ச அளவுக்கு அதை கண்டினியூ பண்ணி கேன்சல் பண்ணாமல் இருக்கிறது நல்லது.
Okay sir.
டென்டலுக்கும் விஷனுக்கும் medical insurance coverage இருக்கா சார்?
ஓகே, ஸோ எது எதுக்கெல்லாம் கவரேஜ் இருக்குது இல்லைங்கிறது ஒவ்வொரு இன்சூரன்ஸ் கம்பெனி கொடுக்குற பாலிசியில பாலிசி வேர்டிங்ஸ் அப்படின்னு இருக்கு. அந்த வார்த்தைகள் எதெல்லாம் கவர் பண்ணுவோம் பண்ண மாட்டேன்னு சொல்லிட்டு. இது வந்து நிறைய பேர்த்தோட வியூ என்னன்னா, சார் அது உண்மையே புரியுது இல்லை, ரொம்ப காம்ப்ளெக்ஸா இருக்குன்னு சொல்லிட்டு. இன்னைக்கு ஐஆர்டி என்ன சொல்லியிருக்காங்க ரீசெண்டா, எல்லா மருத்துவ இன்சூரன்ஸ் கம்பெனியும் எளிமையா புரியுற மாதிரி டீட்டெயில்ஸ் கொடுக்கணும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதில் எது கவர் not cover இருக்காங்க. இது வந்து நம்ம எடுக்கிற பாலிசியை பொறுத்து சிலதுல கவரேஜ் இருக்கும், சிலது இருக்காது. சரி, ஃபார் எக்ஸாம்பிள் இது என்ன சொல் மகப்பேறு மரு மெட்டர்னிட்டி பெனிஃபிட்ஸ், டெலிவரி, குழந்தை பிறக்கிறதுக்கு வந்து கவர் பண்ணணும்னா சில பாலிசி கவரேஜ் தருவாங்க, சில பாலிசி கவரேஜ் தர மாட்டாங்க. டென்டலை பொறுத்த வரைக்கும் பெரும் டென்டல்ங்கிறது பார்த்தீங்கன்னா பெரும்பாலான நிறுவனங்கள் கவரேஜ் தருவது இல்லை, சரிங்களா? ஏன்னா இப்போதான் ஐஆர்டி ரூல்ஸ் படி வர்ற பாலிசியில டென்டல் கவரேஜ் ஆட் பண்ணலான்னு இருக்காங்க. இது அதனால டென்டலுக்கு வந்து கவரேஜ் கிடையாது. ஆனால் இதே வந்து வேற ஒரு ட்ரீட்மெண்ட்டோட சேர்ந்து டென்டல்னு வச்சுக்கோங்களேன். இப்போ ஒரு விபத்து ஆயிடுச்சு, அந்த விபத்துல வந்து முகத்துல அடிபட்டுருச்சு, பல்லும் ட்ரீட் பண்ணணும்னா அது கவரேஜ் ஆகும். ஆனா தனியாக எனக்கு பல்ல மட்டும் ட்ரீட் பண்ண சார்னா அது கவரேஜ் தர மாட்டாங்க. ரைட். கண்ணுக்கு வந்து தாராளமாக கவரேஜ் தராங்க, ரைட்டுங்களா? ஆனா என்னன்னா கேட்ராக்ட் சர்ஜரினா ஒவ்வொரு பாலிசி ஒவ்வொரு மாதிரி, அதுக்கு இவ்வளவுதான் லிமிட், இது வரைக்கும் நீங்க கவர் பண்ணலாம் சொல்லு. மற்றபடிக்கு ஐ ஐக்கு கவரேஜ் இருக்கு, மற்ற எல்லாத்துக்கும் கவரேஜ் இருக்குது. ஒன்னே ஒன்று ப்ரீ எக்ஸிஸ்டிங் டிசீசஸ், என் உடம்புல பாலிசி எடுக்கும்போது ஏற்கனவே சில வியாதிகள் இருக்குன்னா அதுக்கு மட்டும் தான் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் இருக்கும், மற்றபடி கவரேஜ் இருக்கும். புரிஞ்சுங்களா?
சார், இப்போ வந்து நாங்கள் இந்தியாவில் பாலிசி போட்டிருக்கோம் சார்.
ம்
இப்போ திடீர்னு அப்ராட் போய் ட்ரீட்மெண்ட் பண்ணணும்னா அங்கே பாலிசி செல்லுமா sir?
Very good question, right. நீங்கள் இந்தியாவில் பாலிசி எடுத்தீங்கன்னா அடிப்படையாக இந்தியாவில் இருக்க எந்த ஹாஸ்பிட்டல் வேணால் ட்ரீட்மெண்ட் கவரேஜ் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். நீங்கள் ஃபாரின் போனால் அமௌண்ட் வேறு வேறுபடுங்களா மாறு மாறாதுங்களா?
மாறும் சார்.
மாறும் சார்.
ஒவ்வொரு நாட்டில் அந்நிய செலாவணி நம்மளோட ஃபாரின் எக்ஸ்சேஞ்ச் தகுந்த மாதிரி மாறுபடும் இல்லையா? அப்போ இந்த ப்ரீமியம் அவங்க கவரேஜ் கொடுக்க முடியுமா?
முடியாது.
கொடுக்க முடியாது. அப்போ ஃபாரின் நீங்கள் டிராவல் பண்ணுறீங்கன்னா அதுக்குன்னு டிராவல் பாலிசி செப்பரேட்டாக இருக்கு. அது நீங்கள் குறிப்பிட்ட காலம், நான் தேர்ட்டி டேஸ் போகிறேன், இல்லை ஒன் எயிட்டி டேஸ் போகிறேன், இல்லை ஒன் இயர் போகிறேன்னா அதுக்கு தகுந்த மாதிரி எவ்வளோ கவரேஜ் வேணும், எனக்கு ஃபைவ் லேக் டாலர்ஸ் வேணும், டென் லேக் டாலர்ஸ் வேணும், ரைட்? அதுக்கு எவ்வளோ ப்ரீமியமும் தனியாக கட்டி நம்ம எடுத்துகிட்டு போகலாம், ரைட்? இதுதான் பொதுவானது. ஆனால் இன்னைக்கு சில நிறுவனங்கள் ஒரு சில பேர் என்னன்னா, நான் அப்பப்போ ஃபாரின் போயிட்டே இருப்பேங்க, ரைட், குறிப்பிட்ட டைம் கிடையாது, வருஷத்துல பல டைம் போயிட்டு வரேன் அப்படின்னா அவங்களுக்கு டொமஸ்டிக் பிளஸ் ஃபாரின் கவரேஜ் இருக்கிற மாதிரி இருக்கு. அது வந்து ஹையர் ப்ரீமியம் பாலிசிஸ், அதுக்குன்னு செப்பரேட் பிளான்ஸ் இருக்குது. ஸோ யாருக்கு அது தேவையோ, இப்போ நான் அதிகமாக ஃபாரின் போகிறது இல்லைன்னு ஒருத்தர் இருக்காங்கன்னா அவங்களுக்கு இந்த பாலிசி எடுக்கணும் அவசியம் இல்லை, அவங்க டொமஸ்டிக் பாலிசி மட்டும் எடுத்தா போதும். இல்லை நான் ஃப்ரீக்வெண்ட்டாக ட்ராவல் பண்ணிட்டே இருப்பேங்களுக்கு domestic plus foreign combine policies இருக்குது, ஓகேங்களா? இல்லை நம்ம அப்பப்போ டூர் மாதிரி ட்ராவல் போறோம்னா அந்த ட்ராவல் பீரியடுக்கு மட்டும் தனியாக ஃபாரினுக்கு போகும்போது நம்ம டிராவல் மெடிக்கல் இன்சூரன்ஸ் பாலிசி எடுத்துக்கொள்ளலாம்.
Okay sir. Okay sir. Sir, medical insurance status வந்து ட்ராக் பண்ண முடியுமா சார்?
கட்டாயமாக பண்ண முடியுங்க. ஏன்னா அந்த நிறுவனத்துல நீங்க காசு கட்டியிருக்கீங்க, ப்ரீமியம் கட்டியிருக்கீங்க. அவங்க என்ன பண்ணாங்கன்னா உங்களுக்கு ஒரு பாலிசி ஷெட்யூல் ஒன்று கொடுப்பாங்க. அந்த அதுல வந்து எல்லா டீட்டெயிலும் இருக்கும். பாலிசி வேர்டிங்ஸ்ல இன்னும் சட்ட ரீதியாக என்னெல்லாம் இருக்கோ எல்லா டீட்டெயிலும் அதில் அவைலபிளா இருக்கும். இந்த பாலிசி வேர்டிங் கம்பல்சரி அந்த பாலிசி ஷெட்யூல்லாம் உங்க மெயில் அனுப்பிச்சிருவாங்க, இமெயில் அனுப்பிச்சிருவாங்க. முன்னாடி பிசிக்கல் காப்பி வந்துருது, இன்னைக்கு எல்லாமே டிஜிட்டல் ஆயிடுச்சு. அது போக பார்த்தீங்கன்னா ஐடி கார்ட்ஸ், இப்போ என் குடும்பத்தில் நாலு பேருக்கு நான் எடுத்திருக்கேன், எனக்கு என் ஒய்ஃபுக்கு பிள்ளைங்களுக்கு எடுத்திருக்கேன்னா இங்கே நாலு பேருக்கு ஐடி கார்ட்ஸ் ஒன்று கொடுத்துருவாங்க. அதை தான் நான் வந்து கொண்டு போய் மெடிக்கல் இன்சூரன்ஸ் தேவை அட்மிட் ஆகும்போது ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆகும்போது கொடுக்க வேண்டியதாக இருக்கும். இது இல்லாமல் ஆல்மோஸ்ட் எல்லா கம்பெனியுமே இன்னைக்கு டிஜிட்டல் மோட்ல ஆன்லைன் ஆக்சஸ் கொடுத்துறாங்க. அவங்க வெப்சைட்ல நீங்க லாகின் பண்ணி உங்க பாலிசி டீட்டெயில் தெரிஞ்சுக்கலாம். நிறைய நிறுவனங்கள், ஆல்மோஸ்ட் ஆல் the நிறுவனம் சொல்லணும்னு வச்சுக்கோங்களேன், எல்லாம் ஆப் கொடுத்துருக்காங்க. மொபைல்லேயே நீங்க உங்களுக்கு பாலிசி டீடைல்ஸ், எப்போ ரெனியூவல் டேட்டு, என்ன கிளைம் பண்ணிருக்கோம், இன்ஃபேக்ட் கிளைம் எல்லாமே இன்னைக்கு என்ன போட்டோ எடுத்து பில்ஸை நீங்க அப்படியே ஆன்லைன்லேயே போட்டோலேயே சப்மிட் பண்ண மாதிரி வந்துருச்சு. ஸோ அதனால ஆன்லைன் மோட்ல தாராளமாக நீங்க ட்ராக் பண்ணலாம். அது போக அந்த நிறுவனத்துக்கு நீங்க தொடர்பு கொண்டாலும் டீடைல்ஸ் உங்களுக்கு அனுப்பி அனுப்பிச்சிருவாங்க.
இப்போ கிளைம் பண்றதுக்கு எந்த மாதிரி ப்ரொசீஜரை ஃபாலோ பண்ணணும் சார்?
ஓகே, இப்போ எனக்கு ஒரு மெடிக்கல் செலவு வருது, ரைட்? அது ரெண்டு வகையா பிரிக்கலாம். ஒன்று எதிர்பாராம சடனாக நடக்கிறது, நல்லா இருக்கும் ஒருத்தங்க ஹாஸ்பிட்டல் போகிறது. இன்னொன்று ஏற்கனவே ட்ரீட்மெண்ட் பண்ணி பார்க்குறோம், உங்களுக்கு சர்ஜரின்னு சொல்றாங்க, நம்ம ஒரு டேட்டு முன்னாடி ப்ரீ ஷெட்யூல்டுன்னு சொல்லுவோம், ரைட்டுங்களா? அடுத்த மாதம் ரெண்டாம் தேதி ஒரு சர்ஜரி நடக்க போகுது, இல்லை அடுத்த வாரம் புதன்கிழமை இந்த சர்ஜரி ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோம். இந்த ரெண்டுமே மாறுபடும் இல்லையா, ரைட்? ப்ரீ ஷெட்யூல்டாக இருந்தால் நீங்கள் அந்த அந்த ஹாஸ்பிட்டல் மூலமாகவே முன்னாடியே கிளைம் அனுப்பிச்சு எனக்கு இந்த மாதிரி ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆகிறேன், இவ்வளோ தோராயமாக இவ்வளோ செலவாகும்னு சொல்கிறான்னு சொல்லிட்டு இது நீங்கள் நேரடியாக அனுப்ப முடியாது. அந்த ஹாஸ்பிட்டல் மூலமாக ஒவ்வொரு ஹாஸ்பிட்டல் இன்சூரன்ஸ் டிபார்ட்மெண்ட் இருக்கும், அவங்க கிட்ட உங்கள் இன்சூரன்ஸ் டேட்டாலாம் கொடுத்து, ரைட், உங்கள் பாலிசி டீட்டெயில்ஸ் கொடுத்தீங்கன்னா அவங்களே டேரெக்டாக அந்த நிறுவனத்துக்கு மெசேஜ் அனுப்புவாங்க. அவங்க செக் பண்ணி பார்த்துட்டு உங்கள் பாலிசி லைவ்ல இருக்கா, உங்களுக்கு எவ்வளோ எலிஜிபிலிட்டி இருக்குன்னு சொல்லிட்டு உங்கள் சம் இன்சூரன்ஸ் பேஸ் பண்ணி அப்ரூவ்ட் ஆர் not approved சொல்லிடுவாங்க.
ஸோ அது வந்துடும். பட் எமர்ஜென்சி சுச்சுவேஷன் என்ன சார் பண்ணுறது? ரைட், எல்லா இன்சூரன்ஸ் கம்பெனிஸுமே சில அல்லது பல ஹாஸ்பிட்டல்ஸ் கூட டைஅப் வச்சிருப்பாங்க. டைஅப் ஹாஸ்பிட்டல் சொல்லுவாங்க. அந்த டைஅப் ஹாஸ்பிட்டல்ஸ் போனீங்கன்னா அது அங்கேயே எழுதி போட்டிருப்பாங்க, இந்த ஒவ்வொரு ஹாஸ்பிட்டலும் இதெல்லாம் நான் கவரேஜ் பண்றோம்னு சொல்லி இந்த நிறுவனங்களோட டைஅப்ல இருக்கும். அங்கே போனால் கேஷ்லெஸ் ட்ரீட்மெண்ட், ரைட்? அதாவது உங்க பாலிசி டீடைல்ஸ் மட்டும் கொடுத்துட்டு அவங்க செக் பண்ணி பார்த்துட்டு அப்ரூவல் வந்துச்சுன்னா உங்களுக்கு எவ்வளோ லிமிட், உதாரணத்துக்கு பத்து லட்ச ரூபாய் கவரேஜ் இருந்தால் பத்து லட்ச ரூபாய் வரைக்கும் இவங்க ஒரு காசும் கட்ட வேண்டியதில்லை, இந்த அந்த நிறுவனம் நேரடியாக கட்டிடும். இது கேஷ்லெஸ். இல்லை ஒரு எமர்ஜென்சி, எனக்கு எங்க அந்த நேரத்துக்கு எந்த ஹாஸ்பிட்டல் பக்கத்தில் இருக்க ஹாஸ்பிட்டல் போயிட்டேன் சார் அப்படின்னா தாராளமாக நீங்கள் போய் ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கொள்ளலாம். ரைட், நீங்கள் அட்மிட் ஆனதுக்கப்புறம் அந்த கால் சென்டர் மட்டும் கூப்பிட்டு இன்ஃபர்மேஷன் கொடுத்தீங்கன்னா போதும். ரைட், பண்ணதுக்கு அப்புறமா நீங்க வந்து டிஸ்சார்ஜ் ஆவீங்க இல்லையா, டிஸ்சார்ஜ் சம்மரி ஒன்று கொடுப்பாங்க, அந்த பில்ஸ் எல்லாம் கொடுப்பாங்க இல்லையா, நீங்க கேஷ் பே பண்ணிடுறீங்க அல்லது எப்படியோ ஆன்லைன்லயோ கிரெடிட் கார்டுலயோ டெபிட் கார்டுலயோ பே பண்ணிடுறீங்க. இந்த டீடைல்ஸ் டாக்குமெண்ட்ஸை நீங்க அந்த இன்சூரன்ஸ் கம்பெனியுடைய கிளைம் டிபார்ட்மெண்ட் அனுப்பிச்சு அனுப்பிச்சு ரீஇம்பர்ஸ்மெண்ட் சொல்லும். அந்த எவ்வளவு செலவாதோ அந்த பணத்தை அந்த லிமிட்டுக்குள்ள இருந்தால் உங்களுக்கு உங்க பேங்க் அக்கௌண்ட்டுக்கு கிரெடிட் பண்ணிடுவாங்க. இப்படிதான் கிளைம் பண்ண முடியும்.
சார், இப்போ வந்து மெடிக்கல் இன்சூரன்ஸ்ல மல்டி பாலிசி எடுக்க முடியுமா சார்?
ஒரே நிறுவனத்தில் சொல்றீங்களா?
இல்லை டிஃப்ரெண்ட் நிறுவனம் மெடிக்கல் இன்சூரன்ஸ் எடுக்க முடியுமா?
ஓ, குட் குட். அதாவது நான் ஒரு கம்பெனி ஏல ஒரு பாலிசி வச்சிருக்கேன், கம்பெனி பி லோன் வச்சுக்கலாமான்னு கேட்குறீங்க இல்லையா?
Yes sir.
தாராளமாக வச்சுக்கலாம். ரைட், உங்களால அந்த ப்ரீமியம் கட்டுறதுக்கான அஃபோர்டபிலிட்டி இருந்தால் தாராளமாக வச்சுக்கலாம். ஆனால் முக்கியமானது என்னன்னா, கம்பெனி ஏல ஏற்கனவே அஞ்சு லட்ச ரூபாய்க்கு நான் பாலிசி வச்சிருக்கேன், கம்பெனி பிக்கு நான் அப்ளிகேஷன் கொடுப்பேன் இல்லையா, எனக்கு இங்கே ஒரு பத்து லட்ச ரூபாய் கவரேஜ் கொடுங்க. அப்போ வந்து do you hold any existing பாலிசின்னு கேட்கும். எஸ், என்கிட்ட ஆல்ரெடி மெடிக்கல் இன்சூரன்ஸ் இருக்கு, இந்த இதுதான் என் பாலிசி நம்பர், இவ்வளோ கவரேஜ் இருக்குன்னு சொல்லி அந்த டீட்டெயில்ஸை கொடுத்துட்டீங்கன்னா பிரச்சனை இல்லை. கொடுக்காம விட்டா கிளைம்ல ப்ராப்ளம் வரும். அதனால நீங்க எவ்வளவு நிறுவனத்தினாலும் வச்சுக்கலாம். ஆனா எந்த நிறுவனத்துக்கு பாலிசி எடுக்கிறீங்களோ அதில் ப்ரீவியஸ் டீடைல் இன்சூரன்ஸ் டீடைல்ஸை நீங்க தகவலை கொடுத்து எடுக்கணும்.
Okay sir, thank you sir. இன்னைக்கு மெடிக்கல் இன்சூரன்ஸை பற்றி ரொம்ப நல்லாவே தெரிஞ்சுக்கிட்டோம். Thank you for your detail explanation.
ரொம்ப சந்தோஷம். ஸோ மெடிக்கல் இன்சூரன்ஸோட அவசியத்தை புரிஞ்சுக்கிட்டு நீங்க எல்லாரும் சரி, உங்களுக்கு தெரிஞ்ச உங்களுடைய நண்பர்கள், உங்களோட குடும்பத்தாருக்கும் இதனுடைய டி பெனிஃபிட்டை எடுத்து சொல்லி அவங்களுக்கு மருத்துவ காப்பீடு எடுப்பதன் முக்கியத்துவத்தை சொல்லுங்க. ரைட்டுங்களா? இதை விட இன்னொரு விஷயம் சொல்லிடுறேன். ஒருவேளை வறுமை கோட்டுக்கு கீழே யாராவது இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு பெருசாக மெடிக்கல் இன்சூரன்ஸ் எடுக்க முடியாதுன்னா முதலமைச்சர் காப்பீடு திட்டம் இருக்குது, ஆயுஷ்மான் திட்டம் இருக்குது. இது மூலம் அரசாங்கமே அஞ்சு லட்ச ரூபாய் ஃப்ரீ இன்சூரன்ஸ் தராங்க. ரைட்டுங்களா? ஒரு அவங்க விஏஓட்ட வருமான சாரி கிராம நிர்வாக அலுவலர்கிட்ட அவங்க வருமான சான்றிதழ் கொடுத்து அவங்க ஆதார் டீடைல்ஸ் கொடுத்தாங்கன்னா ஃப்ரீ இன்சூரன்ஸும் இருக்குது. ஸோ சமூகத்துக்கு பாதுகாப்புக்கான சமூக பாதுகாப்புக்காக சில ஸ்கீம்ஸ் இருக்குது. பட் நீங்கள் ஒவ்வொருத்தரும் சம்பாதிக்க ஆரம்பிச்சிட்டீங்க அப்படின்னா கம்பல்சரியாக உங்களுக்கும் உங்க குடும்பத்துக்கு மெடிக்கல் இன்சூரன்ஸ் எடுக்கிறது மிக அவசியம். சரிங்களா? ஸோ தொடர்ந்து இந்த மாதிரி டீட்டெயில்ஸை நம்ம இந்த சேனல் மூலம் நிறைய பேருக்கு சொல்கிறோம். இது நிறைய பேருக்கு சென்று பயனடையும் நம்புகிறோம். நன்றி. Valam Valamariya Aaval.